அதில் காய்க்கிற மரம் எத்தனை இருக்கு?
நூற்றி இருபது.
எவ்வளோ காய் வருது?
முதல்ல வந்துச்சிங்க ஒரு ஆயிரத்தி ஐநூறு பக்கம், இப்போ எழுநூறு எட்நூறு.
என்னென்ன உரம் இந்த தென்னை மரத்துக்கு கொடுத்துருக்கீங்க ஐயா?
வேப்ப புண்ணாக்கு, டிஏபி, பொட்டாசு, யூரியா நாலையும் மிக்ஸ் பண்ணி
ம் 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 அதாவது சார், இந்த மரம் இது தண்ணி இல்லாதனால தான் இந்த மரம் இப்படி ஆனது. ஒரு ஏக்கர்ல மினிமம் எழுபது மரமாவது இருக்கணும்.
இருக்கு.
அப்போ முந்நூற்றம்பது மரங்களுக்கு மேல இருக்கணும். அப்போ ஒரு மரம் மூணு மரம் காய்க்க வேண்டிய அளவு காய்ச்சிருக்கணும். அது காய்க்காததுக்கு காரணம் என்னன்னு சொன்னா நீங்க அதை மெயின்டெனன்ஸுடைய குறைபாடு.
இல்ல, மெயின்டெனன்ஸ் இல்ல. ஆமா, உண்ம.
அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா இந்த மேல் மண்ணை இங்க கொண்டு வந்துடணும்.
ஓ! சரிங்க.
இங்க பாருங்க, தூர்ல தூர்ல ரொம்பவும் சேர்க்க கூடாது. இப்படி இங்கதான் கழிவுகள் போடணும். போட்டுக்கிட்டு குப்பை சாணி நிறைய கொடுங்க. இப்படி வட்டம் முழுதும். இதுல வருஷத்துக்கு ஒன்றரை கிலோ யூரியா, மூணு கிலோ பொட்டாசு, டிஏபி போடக்கூடாது. சூப்பர் பாஸ்பேட் ரெண்டு கிலோ, ஒரு கிலோ ஸ்பிக்கு கீர்த்தி, ஒரு கிலோ தென்னை நுண்ணூட்ட சத்து, இருபது கிராம் பூம்பும் பூ. இடையில ஒவ்வொரு கிலோ அங்குசம். இத தண்ணி பாயும் போது இப்படி போட்டு விடணும்.